செட்டிநாட்டு பகுதியில் சிறப்பான சமையல் சைவமா அசைவமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலான மக்கள் சொல்கிறது அசைவம்னு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சிறப்பான சைவ சாப்பாடில் செய்யக்கூடிய ஒரு செட்டிநாடு பக்குவம். இந்த ரெசிபியை பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், சைவம் சிறப்பா அசைவம் சிறப்பான்னு. சைவத்திலையும் அற்புத சுவை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற செட்டிநாடு பக்குவத்தில் செய்யக்கூடிய இந்த சொதியினுடைய சுவை பக்குவம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் பலாக்கா வாங்கியாந்து பெரட்டல் பண்ணேன், கொஞ்சம் போல் மிஞ்சி போச்சு. அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தப்ப சிறப்பான சுவையில் sothi செஞ்சு ஒரு வீடியோ பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த சொதியை செஞ்சுருக்கேன். செட்டிநாடு பகுதியில் பலாக்காய் ரொம்ப ஃபேமஸ்ஸு, ரொம்ப நிறைய ரெசிபி செய்கிறது உண்டு. அதை நான் அந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். பலாக்காய் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ ஏற்கனவே venjanam வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை முதல்ல பார்த்துட்டு வந்துடுங்க. வாங்க ரெசிபி பார்க்கலாம். பலாக்காய் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கட் பண்ணி உப்பு மஞ்சள் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசில் குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்துகிட்டு தண்ணியை நல்லா வடித்து எடுத்துருங்க. காய் மட்டும் போதும், நமக்கு அந்த தண்ணி வேண்டாம். காய் அந்த மாதிரி வேக வச்சு தண்ணியை வடித்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தலாம். சோம்பு 1 டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, தேங்காய், பொட்டுக்கடலை, மிளகு. மிளகு ஒரு 10 மிளகு இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. முந்திரி, பாதாம் ஏதாவது ஒன்று கூட பொட்டுக்கடலைக்கு பதிலாக சேர்த்து எடுத்துக்கலாம். தேங்காய் ஒரு அரை மூடி துருவி எடுத்துக்கோங்க. அதிகமாக தேங்காய் சேர்த்தோன்னா குருமா மாதிரி ஆகிடும். அதனால் நான் அரை மூடி மட்டும் எடுத்து துருவி வச்சுருக்கேன். இது நீங்கள் வதக்கியும் அரைச்சிக்கலாம். பச்சை வாசம் பிடிக்காதுன்னா வதக்கி அரைச்சிக்கலாம். நான் அப்படியே தான் அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். இப்போ அடுத்தபடியாக பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே சோம்பு, சீரகம், 5-6 மிளகு சேர்த்து விடுறேன். இதுக்கு பட்டை கிராம்பு சேர்க்கறதில்ல, சொதிக்கு சோம்பு சீரகம் தான் சேர்க்கணும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்து லேசாக செவந்து வர அளவுக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவு செவந்து வந்ததுன்னா நல்லா மணமாக இருக்கும். செட்டிநாடு பகுதியில் பார்த்திங்கன்னா பலாக்காயை வச்சு நிறைய ரெசிபி செய்கிறது உண்டு. பலாக்காய் பெரட்டல், பொடி மாஸ், கூட்டு, Kola Urundai, Biryani, அவியல், sothi, இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் பலாக்காயில் பண்ணலாம். ரொம்ப சுவையாக அருமையான இருக்கும். இப்போ இதில் கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்து விட்டுக்கிறேன். கரம் மசாலா மைல்டாக சேர்த்துக்கோங்க. மைல்டாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லா நல்லா. வெங்காயம் ஓரளவு லைட்டாக செவந்து வர்ற சமயத்தில் கருவேப்பிலையும் சேர்த்து விட்டுடலாம். கருவேப்பிலையும் சேர்த்து விட்டுட்டு ஒரு பெரிய தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் இப்போ நான் சேர்த்துட்றேன். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இந்த குருமாக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பலாக்காயில் உப்பு மஞ்சள் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் இந்த தக்காளியில் லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்து விட்டுக்கிறேன்.
இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வந்த உடனே லைட்டாக மஞ்சள் பொடி வேணும்னா சேர்த்துக்கோங்க. நம்ம அதில் பிளாக்காயில் சேர்த்துருக்கிறதுனால இங்கே சேர்க்கலை. வேக வச்ச பிளாக்காயும் போட்டு வெங்காயம், தக்காளி, பிளாக்காய் எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா அப்படியே பரட்டி விட்டுருங்க. அப்போ அந்த தக்காளியோட சுவை இதில் நல்லா சாந்து வந்துடும் பிளாக்காயில். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா விழுது, அது நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் வதக்கிட்டு அரைக்கணுன்னா வதக்கிட்டு அரைச்சிக்கலாம். நான் வதக்கலை, எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு பச்சை வாசம் போகணும் அப்படின்னா அந்த அரைக்கிறதுக்குள்ள கலவையை லைட்டாக வதக்கிட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அது ஒரு ஐடியா தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் எல்லாத்தையும் பச்சையாக சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். இஞ்சி, பூண்டு, சோம்பு, சீரகம், மிளகு, தேங்காய், பச்சை மிளகா எல்லாத்தையும் அரைச்சிட்டு அந்த நைஸாக அரைச்ச விழுதை இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை வந்து நல்லா சேர்ந்த மாதிரி இருக்குங்கிறதுனால பொட்டுக்கடலை சேர்க்குறோம். பொட்டுக்கடலைக்கு பதிலாக நான் சொன்ன மாதிரி முந்திரியோ பாதாமோ ஒரு 5-5 பீசஸ் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து மூடி வச்சுருங்க. அது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா மனம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். சுவையான பலாக்காய் சொதி தோசை, சப்பாத்தி, ஆப்பம் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். இது செய்கிறதும் ரொம்ப சுலபங்க. பிளாக்காயை வேக வச்சுட்டு இந்த அரைச்ச கலவை சேர்த்து தாளித்து விட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா ரெடி ஆயிடும். ரொம்ப சுவையான பலாக்காய் சொதி செஞ்சு பாருங்கள். கடைசியில் ஒரு கொத்தமல்லி தழை மட்டும் தூவிட்டு பரிமாறி பாருங்கள். ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி மைல்டான சுவையில் பலாக்காய் சொதி ரெடி ஆகிடுச்சு. பிளாக்காய் வச்சு நிறைய ரெசிபீஸ் நான் சொன்ன மாதிரி செட்டிநாடு பகுதியில் செய்கிறது உண்டு. பிரியாணியும் ரொம்ப நல்லாயிருக்கும். வித்தியாசமாக கோலா உருண்டையும் செய்யலாம். ஒரு ஒரு வீடியோவும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து செஞ்சு உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க. ஏதாவது நியூ ரெசிபீஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக எப்படி செய்கிறது அப்படின்னு உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். சுவையை ரசிக்கலாம் வாங்க.